வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். மாயூரம் மயிலாடுதுறை ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது. சப்த காசி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை காசிக்கு வீசம் மகிமை கூட உள்ள தலம். காசியில் ஒரு விஸ்வநாதர் விசாலாட்சி, இங்கோ ஏழு விஸ்வநாதர் விசாலாட்சி. அந்த சப்த காசி தலம் மயிலாடுதுறை என்னும் மாயவரம் என்னும் மாயூரம். மயிலாடுதுறையில் வசிப்பவர்களுக்கே அதிகம் தெரியாத சில கோயில்கள் உள்ளன. கண்வர் வழிபட்ட விஸ்வநாதர் காவிரி வடகரையில் இருக்கிறார். இங்கே சிதம்பர ரகசியம் பெரிய யந்திர வடிவமாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. தில்லை நடராஜர் போலவே வருடத்தில் ஆறு நாட்கள் இந்த யந்திரத்திற்கும் அபிஷேகம் உண்டாம். இதே சன்னதியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஸ்வர்ண பைரவியுடன் காட்சி தருகிறார். எதிரில் ஒரு கேதார். இதற்கு எதிரே காவிரி வடகரையிலேயே கேதார கௌரி சமேத கேதாரீஸ்வரர் கோயில் இருக்கிறது. பல ஆண்டுகள் புதரில் மறைந்திருந்தவர் இரண்டாயிரத்தி பதினேழு புஷ்கரத்தின் போது வெளிப்பட்டு விட்டாராம். பால விநாயகர், பாலமுருகன் கேதார கௌரி சமேதராக குடும்பத்துடன் இனிய காட்சி தருகிறார். இதோ ஒரு காளஹத்தி. மாயூரநாதரே பெரிய வள்ளல். அவரை சுற்றி நான்கு கோயில்களில் இன்னும் நான்கு வள்ளல்கள் இருக்கிறார்கள். ஆனால் உத்தர மாயூர வாசியான வாதரண்யேஸ்வரர் கோயில் மட்டும் சின்முத்திரை காட்டும் மேதா தட்சிணாமூர்த்தி கோயில் கொண்டிருப்பதால் கை காட்டும் வள்ளல் கோயிலாகி வள்ளலார் கோயில் என்ற பெயரிலேயே புகழ் பெற்றுவிட்டது. இந்த தட்சிணாமூர்த்தி திருமணப்பேறு, மக்கட்பேறு, கல்வி, வேலைவாய்ப்பு அனைத்தும் அருள்பவராம். இது சப்த மாதருள் சாமுண்டிக்கு ஈசன் அருளிய தலம். நந்தியின் செருக்கடக்கி அவருக்கு அருளிய தலம். துலாக்கட்ட மகிமை. காவிரியின் நடுவில் நந்தி தனி மண்டபத்தில் நதி பிரவாகத்தை எதிர்த்து சன்னதி கொண்டிருக்கிறார். வள்ளலார் கோவிலில் தென்முக கடவுளாம் மேதா தட்சிணாமூர்த்திக்கு எதிரிலும் நந்தி பகவான் இருக்கிறார். காவிரி தென்கரை தீர்த்தம், நந்தி தீர்த்தம், வடகரை தீர்த்தம், ஞான புஷ்கரணி, மாயூரம் துலாக்கட்டத்தில் நீராடுவது அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடுவதற்கு சமமாகும். அங்கு செய்யும் தானம் பிரயாகை, குருஷேத்திரம் போன்ற தலங்களில் செய்யும் தானத்திற்கு சமம். நன்றி, வணக்கம்.